ஃப்ரெண்ட் வணக்கம். தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும். இது சிக்ஸ்த்து தமிழ் முதல் பருவம், ஓகேவா? ஆறாவது தமிழ். இந்த concept T N P S C group four two group ஒன்னை கேட்கலாம். ஸோ தெரிஞ்சுக்கணும், ஓகேவா? இந்த பாடம் முழுக்கவே தமிழ் மொழியோட சிறப்பு, அதோட இலக்கணத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க, ஓகேவா? ஸோ ரொம்ப முக்கியமானதை தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் மொத்தம் ஐந்து, ஓகேவா? தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் மொத்தம் ஐந்து. ஃபஸ்ட்டு எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், அப்புறம் யாப்பு இலக்கணம், அப்புறம் அணி இலக்கணம், ஓகேவா? நம்ம இன்னைக்கு பார்க்குறது வந்து எழுத்து இலக்கணம் மட்டும்தான், ஓகேவா? எழுத்து இலக்கணம் மட்டும்தான். பாருங்கள், எழுத்து அப்படின்னா ஒலி வடிவமாக அல்லது மற்றும் வரி வடிவமாக எழுதப்படுவது எழுத்து. ஒலி வடிவமாக மற்றும் வரி வடிவமாக எழுதப்படுவது எழுத்து. எக்ஸாம்பிள் உயிர் எழுத்துக்கள். நம்ம ஆனா ஆவனா இருக்குல்ல, ஸோ அது இப்போ ஆனா ஈனா ஊனா அப்படின்னா அது வந்து குறில் எழுத்துக்கள், ஓகேவா? இது ஆ இ உ அப்படின்னா அது வந்து நெடில் எழுத்துக்கள், ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஒலி வடிவமாகவும் வரி வடிவமாகவும் எழுதப்படுவது தான் எழுத்துன்னு சொல்கிறாங்க. Okay friends, thank you.